இப்ப பாலா மாற போறது யார் தெரியும்ல? ஷிஷிமாரு தான். டிங் டிங்.
சீக்கிரம் போடுங்க, சீக்கிரம் போடுங்க.
இந்தா புடிச்சுக்க.
எப்படி போடுற பாரு.
இதுக்கெல்லாம் குழந்தைங்க மாதிரி பயப்படக்கூடாது. ஒரு பையனா இருந்துட்டு ஏன் பின்னால ஒளிஞ்சுக்கிறே, வெக்கமா இல்ல?
என்னால அடி வாங்க முடியாது.
கெனிச்சி, வேணும்னா என் பின்னாடி வந்து ஒளிஞ்சுக்க, நான் உன்னை பாதுகாக்கிறேன்.
அது போதும் நண்பா.
உன்னை திருத்தவே முடியாது.
என்ன கேமாக்கி?
என்ன மன்னிச்சிரு கெனிச்சி, கால்ல எறும்பு கடிச்சிருச்சு.
இதெல்லாம் நல்லா இல்ல கெனிச்சி, கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா உன்னாலையும் கேட்ச் பிடிக்க முடியும்.
நீ வேற, அந்த பால் வேகமா வரத பார்த்தாலே பயமா இருக்கு.
அப்ப நீ எப்பவும் கெம்மாக்கி கிட்ட பயந்துட்டே இருக்க வேண்டியதுதான்.
அது இல்ல, ஆனா என்ன என்னதான் பண்ண சொல்றீங்க?
இம்மிகோக்காகவாது தைரியமா இருக்கணும் இல்லையா?
வருத்தப்படாத கெனிச்சி, பிராக்டிஸ் பண்ண உன்னால நிச்சயம் முடியும்.
ம், இப்ப போடு hattori.
டிங் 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 டிங்.
விடாத கெனிச்சி, புடிச்சிரு.
கண்ணை மூடினா எப்படி பால் பிடிப்ப கெனிச்சி?
மூக்கு போச்சே. கரெக்டா நிக்கிறேனா hattori?
கரெக்ட் கரெக்ட், அங்கேயே நில்லு. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ கெனிச்சி, பால பிடிக்கணும்னா உனக்கு தைரியம் ரொம்ப முக்கியம், புரியுதா? இந்த பால நீ மிஸ் பண்ணா உன் பின்னாடி கண்ணாடி உடைஞ்சிரும், ஞாபகம் வச்சுக்கோ. ஒழுங்கா பிடிப்பியா?
ஒருவேளை கிளாஸ் உடைஞ்சிட்டா?
மம்மி பிச்சிருவாங்க.
டிங் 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 டிங்.
நல்ல வேளை.
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா கெனிச்சி?
ஆணியா புடுங்க வேணா பாப்பா. எனக்கு தைரியமே வராதா?
சிச்சிமாருவ பாலா மாத்திட்டா? சிச்சிமாருவ மாத்தி உன்னை விளையாட சொல்லலாம்.
சிக்கிக்கிட்டேன்.
ஷிஷிமாரு, நீ இப்போ ஒரு டாக் கிடையாது, ஒரு பால். ஒரு பால் மாதிரி அழகா உருண்டையா நல்லா மாற போற. மாறு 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 ஷிஷிமாரு. மாறிடு மாறிடு, வேகமா மாறிடு, சீக்கிரம் மாறிடு, சீக்கிரம். இப்ப இந்த பாலை வச்சு நீ நிம்மதியா விளையாடலாம், உனக்கு எந்த பிரச்சனையும் வராது கெனிச்சி. டிங் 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 டிங்.
ஆஹா, இந்த மாதிரி ஒரு பால் இருந்தா கெமமாக்கியால என்ன தோக்கடிக்கவே முடியாது hattori.
அதெல்லாம் ஓகே தான், ஆனா அந்த பால்ல இருக்கிற அந்த ஸ்டார் அதை யாரும் தொடாம நீ பாத்துக்கணும். ஒருவேளை யாராவது தொட்டுட்டாங்கன்னா ஷிஷிமாரு அந்த நேரத்துல எந்த விலங்க நினைக்கிறானோ அந்த விலங்காவே மாறிடுவான், பாத்துக்கோ. ரொம்ப கவனமா இருக்கணும்.
சரி சரி hattori, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். கிளம்புறேன்.
டிங் டிங்.
ஓஹோ, சார் இந்த பாலை வச்சு என்கிட்ட சேலஞ்ச் பண்ண போறீங்களோ? எந்த பாலை எடுத்துட்டு வந்தாலும் என்கிட்ட தோக்க தான் போறேன்.
கெனிச்சி, கெம்மமாக்கி ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? வாங்க போய் விளையாடலாம்.
நீ போய் யுமிகோ, உன் பின்னாடி நான் வந்துகிட்டே இருக்கேன். மறந்துடாத, நம்ம போட்டிய சாயந்தரமா வச்சுக்கலாம். பயந்து ஓடிர மாட்டல்ல?
ஷிஷிமாரு, நீ தான் என்ன காப்பாத்தணும்.
யா,
அடே பாருடா,
என்ன இது?
ஏய், இத புடி.
தலங்க தலங்க தலங்க, அத நான் பிடிக்கிறேன். என்னாச்சு, என் மூஞ்சி இப்படி மாறி போச்சு?
எப்படி இருக்கு என்னோட த்ரோ சொல்லுங்க.
சூப்பரா இருக்கு கெனிச்சி. கெனிச்சி, நீ தான் ஜெயிக்க போற.
இந்த கெனிச்சியை தோக்கடிக்க ஒருத்தன் பிறந்து வரணும்.
விட்டா ஓவரா டைலாக் விடுறியா?
யூமிகோ, நான் உனக்கு ட்ரைனிங் கொடுக்கறேன்.
கெனிச்சி, அந்த பக்கம் பாரு.
நீ இன்னைக்கு காலி.
இதெல்லாம் நமக்கு ஜுஜுபிமா.
கெனிச்சி, உண்மையிலே நீ சூப்பரா விளையாடுற தெரியுமா?
ஆஹா, ஓகே, thank you Yumiko.
Kenichi, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கான்சர்ட்டுக்கு போலாமா?
தாராளமா போலாம்.
சர்க்கஸ் காட்டுனது போதும், தூக்கி போடு. என்னாச்சு அவனுக்கு?
கொஞ்சம் வெயிட் பண்ணு யுமிகோ, இந்த கேம் முடிச்சிட்டு வந்துடுறேன். என்னோட பவரை இப்ப பார்க்க போறேன். என்ன தைரியம் இருந்தா என்ன நீ போட்டி கூப்பிடுவ? ஐயோ, ஷிஷிமாரு இது.
என்ன ஆகுறேன்னு எனக்கு தெரியல.
ஷிஷிமாரு, நீ உடனே ஒரு பாலா மாறணும். நான் சொல்றதை கேளு.
காமெடி காமெடி காமெடி, செம காமெடி. என்ன கியோ கெனிச்சி மாட்டினானா?
கெபமாக்கி ப்ளீஸ் காப்பாத்து.
சாரிப்பா, நான் இப்ப கொஞ்சம் பிஸியா இருக்கேன்.
டிங் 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 டிங். ஷிஷிமாரு, நான் தான், நான் உன் hattori. டிங் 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 டிங்.
கெனிச்சி, ஏன் பயப்படுற? இது வேற யாரும் இல்ல, நம்ம ஷிஷிமாரு தான் பாரு.
ஷிஷிமாரு, hattori ஷிஷிமாரு ஒரு பறவையா மாறிட்டானா என்ன?
ஷிஷிமாரு விடு.
இவங்களை வச்சுக்கிட்டு மேய்க்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை. டிங் டிங்.